அனைவருக்கும் வணக்கம். நமது முன்னோர்கள் எதற்காக வயல்வெளிகளின் ஓரமாக பனை மரங்களை நட்டு வைத்தார்கள் தெரியுமா? பார்ப்போம். பனை மரத்தை நாம் ஒரு வறட்சி தாவரம் என்று நினைக்கிறோம். அதற்கேற்ப வறண்ட பகுதிகளில்தான் இவை அதிகம் காணப்படும். PANAI MARAM நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்குவதாக சமீபத்தில் நடத்திய சில ஆய்வுகள் கூறுகின்றன. இந்தியாவில் 10.2 கோடி பனை மரங்கள் உள்ளன. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் 5 கோடி மரங்கள் உள்ளன. இவற்றில் 2.5 கோடி மரங்கள் நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் அடர்த்தியாக உள்ளன. சேலம், செங்கல்பட்டு, சிவகங்கை மாவட்டங்களில் இந்த மரங்கள் அதிகமாக உள்ளன. பிற மாவட்டங்களில் உள்ள மரங்களின் எண்ணிக்கை 30 லட்சத்திற்கும் குறைவாகவே இருக்கிறது. நமது முன்னோர்கள் மக்கள் வாழும் எல்லா பகுதிகளிலும் ஏகப்பட்ட குளங்களையும் கண்மாய்களையும் வெட்டினர். இப்படி குளங்களை வெட்டினால் மட்டும் நீர்மட்டம் உயர்ந்து விடாது. நீர்மட்டம் உயர சில மரங்கள் உதவி செய்கின்றன. அத்தகைய மரங்களில் ஒன்றுதான் PANAI MARAM. நீர்மட்டத்திற்கு உதவுவதால் தான் நமது முன்னோர்கள் குளங்களை சுற்றி ஆயிரக்கணக்கில் பனை மரங்களை வளர்த்தனர். பொதுவாக எல்லா மரங்களுமே அதன் வேர்களை பக்கவாட்டில் மட்டுமே பரப்பும். PANAI MARAM மட்டும் தனது வேர்களை பக்கவாட்டில் பரவ விடாமல் செங்குத்தாக நிலத்தடி நீர் செல்லும் வழிப்பாதையை தேடி செல்லும். வேரை குழாய் போல் மாற்றி தரைப்பகுதியில் உள்ள நீரை நிலத்தடி நீர் பாதைக்கு கொண்டு வரும். இதனால் பூமியின் அடிப்பகுதியில் இருக்கும் நீரை மேலே கொண்டு வந்து விடுகிறது. இதன் மூலம் நிலத்தடி நீர் வழிப்பாதையில் நீர் நிரம்பி அது ஊற்றாக அருகிலுள்ள ஆறுகளில் கலக்கும். அதோடு மட்டுமல்லாமல் பல நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள ஆறுகளிலும் நீர் பெருக்கெடுத்து ஓட செய்கிறது பனை மரங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.